அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் நம்மிடத்திலே கேட்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சின்னஞ்சிறிய அறிவிற்கெட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு முக்கியமான சில விடயங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. குறிப்பாக sidhavithya என்கிற வாசி பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக சில தவறுகளை செய்கிறார்கள். அந்த தவறுகளை நியாயப்படுத்தாமல் தவறுகளை திருத்திக் கொண்டு விட்டால் sidhavithya பயிற்சியிலே சீரான முன்னேற்றத்தை பெற முடியும். அடிப்படை புரிதல் என்பது அவசியமாக இருக்கிறது. முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, காலையிலே பயிற்சி செய்யும் போது எந்த வேளை தேர்ந்தெடுப்பது என்பது குறித்தான குழப்பம் இருக்கிறது. உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் மனம் லயப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் பிராணாயாம பயிற்சியை செய்யலாம் அல்லது sidhavithya பயிற்சியை செய்யலாம் என்று நாம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இங்கே அதிகாலை வேளையிலே உதாரணத்திற்கு கடுமையான பணிச்சுமை காரணமாக அயர்ந்து உறங்கக்கூடியவர் காலையிலே ஒரு ஐந்து மணிக்கு எழுந்திருந்து அவரால் பயிற்சி செய்ய முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது எழுந்தவுடனே வாய் கொப்பளித்து விட்டு முகம் கழுவிவிட்டு அவர் அப்படியே பயிற்சியிலே இருந்து விடக்கூடாது. முக்கியமாக அவர் மலஜலம் கழித்தான பிறகுதான் யோக பயிற்சியை செய்ய வேண்டும். ஐயா, எனக்கு மலச்சிக்கல் இருக்கிறது, எனக்கு காலை ஏழு மணிக்கு பிறகுதான் மலப்போக்கு இருக்கும், அதுவரையிலும் நான் தியானம் செய்யாமல் இருக்க முடியுமா என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். மலஜலத்தை அடக்கியபடியாக ஒருவர் யோக பயிற்சி செய்யும் போது அடிவயிற்றிலே அதிகமாக ஏற்படக்கூடிய வெப்பம் காரணமாக மலம் தேய்ந்து போகிறது. மல வாய்வு என்பது அதிகமாக உருவாகி அது காரணமாக முதலாவதாக நீர் எரிச்சல், நீர்க்கடுப்பு பிரச்சனைகள் உருவாகும். அதன் தொடர்ச்சியாக மூத்திரப்பையிலே அல்லது சிறுநீரகத்திலே வேக்காடு ரணம் ஏற்பட செய்யும். இந்த ரணம் என்பது ஏற்பட்டுவிட்டால் அதன் பிறகு எப்போதுமே ஒரு அயர்வு, சோர்வு என்கிற நிலை ஏற்படும். உடலிலே வெப்பம் அதிகரித்து காணப்படும். உடலிலே வெப்பம் அதிகரிக்காமல் இருப்பதற்கு உடலிலே போதுமான அளவு நீர்ச்சத்து இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஆகவே யோக பயிற்சி செய்பவர்கள் காலையிலே மலஜலம் கழித்தான பிறகு சிறிதளவு தண்ணீரை அருந்திவிட்டு அதன் பிறகு யோக பயிற்சியை மேற்கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். கூடுமான வரைக்கும் குடல் பகுதி சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த குடல் பகுதியிலேயும் தண்ணீர் மட்டும் இருந்தால் போதுமானது. வேறு எந்த விதமான முந்தைய நாள் உணவினுடைய மீதங்கள் தங்கி இருக்கக்கூடாது.
அதே போல யோக பயிற்சியை செய்பவர்கள் கடுமையாக உணவை உட்கொண்டு உடனே பிராணாயாம பயிற்சியை செய்ய சென்று விடுவார்கள். வயிறு நிரம்ப உண்டான பிறகு பிராணாயாம பயிற்சியை செய்யக்கூடாது. அப்படி செய்வதால் உங்களுடைய உடல் இயக்கத்திற்கு மிகப்பெரிய குந்தக விளைவுகள் ஏற்பட செய்யும். யோக பயிற்சியை செய்யும் போது உங்களுடைய குடல் பகுதியிலே இருந்து உருவாகக்கூடிய ஒரு வெப்ப காற்று என்பது மேல் நோக்கி ஏறி தொண்டை வழியாக அண்ணாக்கு பாதை வழியாக சிரசிற்குள்ளே பயணிக்கும். இந்த காற்றுக்கு மூலக்கணல் அல்லது மலவாய்வு என்று பெயர். இது இப்படி உள்பக்கமாக சஞ்சரித்து அண்ணாக்கு பாதை வழியாக சிரசிற்குள்ளே பயணிப்பதும் உண்டு. அதே போல முதுகுத்தண்டு வழியாக மேல் நோக்கி ஏறி வந்து சுழுமுனை மையத்திலே சேருவதும் உண்டு. இந்த இரண்டு பணிகளும் பிராணாயாம பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு நடக்கிறது. முதுகுத்தண்டு வழியாக பயணிக்கக்கூடிய இந்த காற்று குறிப்பாக ஆறு இடங்களை தொட்டு சுழல்கின்றது. அந்த ஆறு சுழற்சி மையங்களைத்தான் கீழ் ஆறு ஆதாரங்கள் என்று சொல்லுகிறார்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று சொல்லப்பட்ட இந்த ஆறு சுழற்சி மையங்கள் முதுகுத்தண்டு வழியாக மலக்காற்று அல்லது அபானக்காற்று மேல் நோக்கி ஏறும் போது ஏற்படக்கூடிய ஒரு சுழற்சி ஸ்தானங்கள் தான். ஆனால் இந்த கீழிருந்து மேல் நோக்கி எழும்பக்கூடிய இந்த சக்கரங்களை பற்றி பெரிதாக அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சிரத்திற்குள்ளே மனத்தை நிலைநிறுத்தி மனம் ஜீவனை நோக்கி பயணிக்கும் போது ஏற்படக்கூடிய ஆறு வகையான அனுபவங்கள் தான் ஆறு ஆதாரங்கள் என்று ஞானபிதா சொல்லியிருக்கிறார்கள். இது பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் சித்தவேதத்தை தொடர்ந்து படித்து பார்க்க வேண்டும். சித்தவேதத்திலே ஞானபிதா தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள். சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஆதாரஸ்தானங்கள் சீராக இயங்கிவிட்டால் கீழே இருக்கக்கூடிய கீழ் ஆறு ஆதாரஸ்தானங்கள் தாமாகவே சீராகி கொள்ளும். அதை பற்றி பெரிதாக கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அடுத்தபடியாக பொதுவாக எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன என்றால், அவர்களுக்கு ஏதாவது ஒரு சிறிய அனுபவம் ஏற்பட்டு விட்டாலும் உடனே அதை பற்றி மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பது. என்னை போன்றவர்களுக்கு அலைபேசிகளை அழைத்து அல்லது மின்னஞ்சலில், ஐயா நான் பயிற்சி செய்தேன், எனக்கு இப்படிப்பட்ட அனுபவம் ஏற்பட்டது, இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்பது. இதை தவிர்த்து விடுங்கள். அனுபவங்கள் நபருக்கு நபர் மாறிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் எனக்கு ஏற்பட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எனக்கு ஏற்பட்ட அனுபவம் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. நபருக்கு நபர் அனுபவங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒருவருக்கு இருக்கும் அனுபவம் மற்றவருக்கு இருக்காது. தவிரவும் உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் வெளிப்படையாக சொல்லும் போது கேட்பவர் உங்களை ஒன்று நகைக்கக்கூடும். வெளிப்பக்கமாக நல்லவராக காட்டிக்கொண்டாலும் உள்ளே உங்களுடைய இந்த நிலையை பற்றி அவர் நகைப்பாக பேசக்கூடும். இதை தவிர்த்து விடுங்கள். ஒருவருக்கு ஏற்பட்ட அனுபவம் மற்றவருக்கு ஏற்பட்டுத்தான் தீர வேண்டும் என்கிற அவசியம் இல்லை.
அடுத்து முக்கியமாக இந்த sidhavithya பயிற்சி செய்பவர்கள் செய்யக்கூடிய முக்கியமான தவறு, அல்லது sidhavithyaயை தேர்ந்தெடுப்பவர்கள் செய்யக்கூடிய முக்கியமான தவறு, ஏதோ மனதிற்கு பட்டது ஒன்று இரண்டு பதிவுகளிலே ஒருவர் பேசிய வாசியோகம் குறித்தான விளக்கத்தை கேட்டுவிட்டேன், உடனே தீட்சை பெற்றுவிட வேண்டும் என்று சென்று விடுகிறார்கள். இது மிக மிக தவறான ஒரு காரியம். பொதுவாக நீங்கள் கடைக்கு செல்கிறீர்கள், ஒரு அணிகலனை வாங்குகிறீர்கள். பல நேரம் அதை திருப்பி திருப்பி பார்த்து உங்களுக்கு தேவையான ஒன்றை தெரிந்தெடுப்பதற்கு நிறைய கால அவகாசம் எடுத்துக்கொள்ளுகிறீர்கள். அதுபோல ஒரு துணிக்கடைக்கு செல்லுகிறீர்கள், உங்களுக்கு பிடித்தமான ஆடையை தேர்ந்தெடுப்பதற்கு பல மணி நேரம் செலவழிக்கிறீர்கள். வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களை வாங்குவதற்கு பல மணி நேரம் செலவழிக்கிறீர்கள். இதற்கெல்லாம் அதிக நேரம் செலவழிக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ஆன்மாவை சரியான பாதையிலே நடத்தக்கூடிய குருவை தேர்ந்தெடுப்பதற்கு ஏன் அவசரம் காட்டுகிறீர்கள்? அதை ஏன் நீங்கள் பொறுமையாக தேர்ந்தெடுக்கவில்லை என்பதை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக இந்த கருத்தை இங்கே சொல்லுவதற்கு காரணம், நிறைய பதிவுகள், நிறைய பேர் எனக்கு செய்யக்கூடிய மின்னஞ்சலிலே அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், ஐயா நான் இன்னாரிடம் sidhavithya உபதேசம் பெற்றேன், என்னுடைய கேள்விக்கு அவர் பதில் சொல்லவில்லை, எனக்கு நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்பது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. sidhavithyaயை காட்டிக் கொடுப்பவர், தன்னிடத்திலே sidhavithya உபதேசம் பெற்றவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். உங்கள் கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொல்கிறாரா, உங்களுடைய ஐயங்களை தீர்த்து வைக்கக்கூடிய பக்குவத்தோடு அவர் இருக்கிறாரா என்பதை எல்லாம் பரிசோதித்து பார்த்து அதன் பிறகு அவரிடத்திலே சென்று sidhavithya உபதேசம் பெறுவதுதான் சாலச் சிறந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவசர கதியிலே ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒருவரிடம் சென்று sidhavithya உபதேசம் பெற்றுவிட்டு அதன் பிறகு என்னுடைய கேள்விக்கான விளக்கம் கிடைக்கவில்லையே என்று சொல்லி சித்த வித்தையையே தவறான ஒன்று என்று சித்தரித்துவிட்டு வேறு பயிற்சிகளுக்கு சென்று விடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இந்த தவறுகள் கூடாது. அடுத்து யோக பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் செய்யக்கூடிய மற்றும் ஒரு பெரிய தவறு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்று பலதரப்பட்ட யோக பயிற்சிகளை கற்றுக்கொள்கிறார்கள். எந்த பயிற்சியாவது ஒன்றை உறுதியாக செய்தால்தான் உருப்படியான பலனை பார்க்க முடியும். ஆனால் பலரும் இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, இங்கே ஒன்று என்று பலவிதமான பயிற்சி முறைகளை ஒன்றாக போட்டு குழப்பிக்கொண்டு எந்த பயிற்சியையும் சரியாக செய்யாத நிலையை அடைந்து விடுகிறார்கள். இது மிகப்பெரிய தவறான ஒரு செயலாகும். ஏதாவது ஒரு பயிற்சியை செய்யுங்கள், அந்த ஒரு பயிற்சியை உறுதியாக செய்யுங்கள் என்று நாம் சொல்ல வேண்டி இருக்கிறது. அடுத்தபடியாக பொதுவாக எல்லோரும் கேட்கக்கூடிய கேள்வி, நான் யோக பயிற்சி செய்கிறேன், எனக்கு உடலுக்கு இப்படிப்பட்ட தொல்லை வந்திருக்கிறது, இப்படிப்பட்ட தொல்லையை என்ன செய்வது என்று கேட்பது இப்போது அதிகமாக ஆகியிருக்கிறது. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு வகையிலே சிறிது மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஆரம்ப காலத்திலே நாம் இந்த SIDDHA YOGI வலையொலியை தொடங்கி பேசிய போது சதா பிராணாயாமிக்கு வியாதியே இல்லை என்று சுவாமி சொல்லி இருக்கிறார். அப்படி இருக்க இவர் மட்டும் என்னவோ இந்த யோக பயிற்சியை செய்தால் உடலிலே நோய் வரும் என்றெல்லாம் சொல்லி வருகிறாரே, இவர் புரட்டுக்காரர் என்று என்னை ஏசியவர்கள் உண்டு. ஆனால் இப்போது ஏராளமான மின்னஞ்சல்களிலே ஐயா எனக்கு யோக பயிற்சியை செய்யும் போது இப்படிப்பட்ட வகையான உடல் தொந்தரவுகள் எல்லாம் வருகின்றன, அதற்கு என்ன செய்வது என்று கேட்கக்கூடியது அதிகமாகி இருக்கிறது. சரியாக யோக பயிற்சி செய்தால் நிச்சயமாக உடலிலே மாற்றங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஒரு சாதாரண மனிதனுடைய உடற்கூறு இயங்கு தத்துவத்திற்கும் யோக பயிற்சி செய்யக்கூடியவருடைய உடற்கூறு இயங்கு தத்துவத்திற்கும் நிச்சயம் மாறுபாடுகள் இருக்கும். சாமானியன் ஏற்கொள்ளக்கூடிய உணவுகளை யோக பயிற்சி செய்பவர்கள் மேற்கொள்ள முடியாது. உணவுகளை கட்டாயம் மாற்றி அமைத்துத்தான் தீர வேண்டும். இந்த உணவுதான் வேண்டும், இந்த உணவு வேண்டாம் என்று பொதுவாக நான் சொல்லிவிட்டால் அது தவறாக போய் முடியும். உங்களுக்கு எந்த உணவு உடலுக்கு ஏற்பதாக இருக்கிறதோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளாத உணவுகளை தவிர்த்து விடுங்கள். இதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். பொதுவாக இன்றைய விஞ்ஞான ஆய்வர்கள் சொல்லுவதைப் போல இந்த காயில இந்த சத்து இருக்கிறது, இந்த காயில இந்த சத்து இருக்கிறது, இதை சாப்பிடுங்கள் என்று சொல்லுவார்கள். அந்த காயின் சுவை உங்கள் நாவிற்கு பிடிக்காமல் இருக்கும். பிடிக்காத சுவையாக இருந்தாலும் கூட இதில் சத்து இருக்கிறது என்பதற்காக வலுக்கட்டாயமாக அதை சாப்பிடும் போது உங்கள் உடல் அதை வெளியே தூக்கி எறியத்தான் செய்யும். மனித உடலை பற்றி சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உடலிலே இரண்டு வகையான இயக்கங்கள் தான் நடக்கின்றன. ஒன்று உள்ளிழுத்தல், மற்றது வெளித்தள்ளுதல். இந்த இரண்டு தான் நடக்கிறது. சுவாசம் எப்படி உள்ளே செல்கிறது வெளியே வருகிறதோ அது போல எல்லா நிலைகளிலுமே உள்ளிழுத்தல் வெளித்தள்ளுதல் என்கிற இரண்டு நிலைகள் தான் ஏற்படுகின்றன. உணவை உட்கொள்ளுகிறீர்கள், மலதளமாக வெளியேற்றுகிறீர்கள், அது வெளித்தள்ளுதல். உள்ளே செல்லுதல் வெளித்தள்ளுதல் ஆகிய இந்த இரண்டும் சீராக நடக்க வேண்டும். உள்ளே போய்கொண்டே இருக்கிறது, வெளியே போகவே இல்லை என்றால் நீங்கள் சீக்காளியாக மாறிப்போவீர்கள். பொதுவாக யோக பயிற்சி செய்பவர்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும், மூலத்தொந்தரவு ஏற்படும். இதற்கு முக்கியமான காரணம், வயிற்றிலே உணவு இருக்கும் போது அந்த உணவு செரிமானமாகி மலதளமாக கழியாத போது யோக பயிற்சி செய்வதுதான். அப்படி செய்வதால் மலம் இறுகி கட்டி போகும். உடலிலே யோகத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய வெப்ப அனல், சுத்த உஷ்ணம் என்பது அதிகமாக அதிகமாக உடலிலே இருக்கக்கூடிய நீர்ச்சத்து குறைவாக மாறிக்கொண்டே இருக்கும். நீர்ச்சத்து குறைந்தால் வெப்பம் அதிகரிக்கும், அதாவது பித்தம் அதிகரிக்கும். பித்தம் என்று சொன்னால் அது இரண்டு இடங்களிலே வேலை செய்யும். ஒன்று கல்லீரலிலே, அடுத்தது கண்களிலே வேலை செய்யும். கல்லீரலுக்கும் கண்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. கண்களை மேலே ஏற்றி வைத்தபடியாக யோக பயிற்சியை செய்யும் போது கல்லீரலிலே சூடு ஏற்பட செய்யும். இந்த சூட்டை தணிப்பதற்கு போதுமான தண்ணீர் குறிப்பிட்ட கால அவகாசத்து இடைவெளியிலே அருந்த வேண்டியது அவசியமாகிறது. தண்ணீர் அருந்தாமல் இருப்பது மிகப்பெரிய தவறு. நிறைய தண்ணீர் அருந்த வேண்டும். தண்ணீர் அதிகமாக அருந்தும் போது உணவு அதிகம் உண்ண வேண்டிய அவசியம் ஏற்படாது. சில சித்த வித்தியார்த்திகளுக்கு யோக பயிற்சியை மேற்கொள்ள ஆரம்பித்த உடனே கடுமையான பசி ஏற்படும்.
அந்த பசி என்பது உங்கள் உடலுக்கு தேவையான சத்துக்களை ஈடுகட்டுவதற்காக உடல் மேற்கொள்ளக்கூடிய பணி. அந்த வேளையிலே உங்கள் உடல் கேட்கக்கூடிய அளவிற்கு உணவை தாராளமாக உட்கொள்ளுங்கள். அதற்காக தகுதியற்ற உணவுகளை உட்கொண்டு விட வேண்டாம். குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த உணவே போதும் என்கிற நிலைக்கு உங்கள் உடல் வந்துவிடும். நீங்கள் கடினமான உடல் உழைப்பை பயன்படுத்தக்கூடியவராக இருக்கிறீர்கள் என்றால் அப்போது உங்களுடைய உணவு நிலை மாறுபடும். கடினமான உடற்பயிற்சிகள் கிடையாது, கடினமான உடல் உழைப்பு கிடையாது, மென்மையான வேலைகள் மட்டுமே செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொண்டால் அப்பொழுது உங்களுடைய உணவு முறை வேறு விதமாக இருக்கும். பொதுவாக இந்த sidhavithya என்கிற யோக பயிற்சியை செய்பவர்கள் வெயிலிலே செல்லக்கூடாது. காரணம் என்ன என்றால் யோக பயிற்சியிலே உருவாகிய வெப்பம் சுத்த உஷ்ணம், அது ஏற்கனவே உடலில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்தை குறைத்துக் கொண்டிருக்கிறது. நீர்ச்சத்து குறைந்து அதன் காரணமாக வேறு வேண்டத்தகாத விளைவுகள் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சந்திரகலையை அதிகமாக ஓட்டும்படியாக சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நீர்ச்சத்து குறைபாட்டை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக. பொதுவாக உடலிலே நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டால் என்ன ஏற்படும்? மதுமேகம் என்கிற நீரழிவு ஏற்படும். கல்லீரல், மண்ணீரல், கணையம் ஆகிய உறுப்புகளிலே வெப்பம் அதிகரிக்க செய்யும். இதை சரி செய்வதற்காக வள்ளல் பெருமகனார் சொல்லியிருந்த ஐந்து பொருட்களை சேர்த்து செய்யப்பட்ட குளியல் பொடியை பயன்படுத்தி குளிக்கலாம். இது பற்றி நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இணையத்திலேயும் அது கிடைக்கிறது. பஞ்சகற்ப குளியல் பொடி என்று போட்டால் இணைய வழியிலே உங்களுக்கான தகவல் கிடைக்கும். அதை கொண்டு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தலைமுழுகலாம். நல்ல விளைவுகளை கொடுக்கும். அதுபோல பொதுவாக உடலுக்கு குளிக்கும் போது தலைக்கு குளிப்பது தான் சாலச் சிறந்தது. காலை மாலை இரு வேளைகளிலும் மலஜலம் கழிப்பதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். மலஜலம் கழித்தான பிறகு எந்த உணவையும் உட்கொள்ளாமல் வெறும் வயிற்றிலே சிறிதளவு தண்ணீரை அருந்தி அதன் பிறகு யோக பயிற்சியிலே அமருங்கள். அப்பொழுது உங்களுக்கு எந்த விதமான தீம்பும் ஏற்படாமல் நல்ல விதமாக பிராணாயாமம் நிகழ்வதை பார்க்க முடியும். அடுத்து பொதுவாக சித்த வித்தியார்த்திகள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, ஒன்றரை மணி நேரத்திற்கு பிராணாயாமம் செய்ய வேண்டும், அதற்கு பிறகு அரை மணி நேரத்திற்கு நிஷ்டை செய்ய வேண்டும் என்று ஒரு கணக்கீட்டை வைத்துக் கொண்டு பயிற்சி செய்கிறார்கள். இது முற்றிலும் தவறான ஒன்றாகும். சித்த வேதத்திலே சுவாமி தெளிவாக சொல்லி இருக்கிறார், உங்களுடைய உடல் வியர்க்கும் வரையிலும் பிராணாயாமம் செய்ய வேண்டும். அந்த உடல் ஏற்பட்ட வெப்பத்தின் சுகத்தை அனுபவிப்பதற்காக நிஷ்டை என்று சொல்லி இருக்கிறார். ஒருவருக்கு அமர்ந்த பத்தாவது நிமிடத்திலேயே வியர்த்து கொட்டு விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அதன் பிறகும் அவர் தொடர்ந்து பிராணாயாமம் செய்து கொண்டிருந்தால் நீர்ச்சத்து குறைபாடு மேலும் அதிகரிக்க செய்யும், மூலச்சூடு அதிகரிக்கும், நிச்சயமாக தொல்லைகள் அதிகமாகத்தான் செய்யும். எனவே ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வைத்துக் கொண்டு இந்த நேரத்திற்கு பிராணாயாமம் செய்ய வேண்டும் என்று கொண்டிருக்கக்கூடிய கொள்கைகளை விட்டுவிடுங்கள். பிராணாயாமம் செய்யுங்கள். உடல் வியர்த்து விட்டால் பிராணாயாமத்தை நிறுத்திவிட்டு நிஷ்டைக்கு சென்று விடுங்கள்.
நெற்றிக்கு சென்று சிறிது ஆசுவாசம் ஏற்பட்டான பிறகு மறுபடியும் நீங்கள் பிராணாயாமத்தை தொடர்ந்து செய்யலாம். இது என்னுடைய கருத்து. இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் இது காரணமாக ஏற்படக்கூடிய சாதக பாதக விளைவுகளை ஆராய்ந்து பார்த்ததின் காரணமாகவே இதை இங்கே உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்கிறேன். பல காலம் யோக பயிற்சி செய்து அதன் மூலமாக ஏற்பட்ட சாதக பாதக விளைவுகளையும் உடற்துன்பங்களையும் அதிகமாக அனுபவித்தவன் நான் என்கிற அடிப்படையிலே ஒரு சகோதரனாக, ஒரு நண்பனாக உங்களிடத்தில் என்னுடைய கருத்தை பகிர்ந்து கொள்கிறேன். தயவு செய்து ஒரு குறிப்பிட்ட அளவை நிர்ணயம் செய்து பிராணாயாமம் செய்யாதீர்கள். உங்கள் உடல் கேட்பதைப் போல நடந்து கொள்ளுங்கள். உடல் வியர்த்து விட்டால் பிராணாயாமத்தை நிறுத்தி விடுங்கள். அடுத்து பொதுவாக சித்தவித்தை பயிற்சி செய்யக்கூடியவர்கள் கூடுமான வரையிலும் தனிமையிலே அமர்ந்திருந்து பயிற்சி செய்வதுதான் சாலச் சிறந்தது. கூட்டு தியானங்களுக்கு செல்லும் போது ஒரு வகையான பிராணாயாம முறையை கடைபிடியுங்கள். தனிமையிலே அமர்ந்திருந்து பிராணாயாம பயிற்சி செய்யும் போது அண்ணாக்கு பாதையிலே சரியாக மனத்தை நிலைநிறுத்தி நிம்மதியாக பயிற்சி செய்து பழகுங்கள். தனிமையிலே பயிற்சி செய்யும் போதுதான் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். கூட்டு தியானங்கள் என்பவை ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கும் அவர்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஐயங்களை அனுபவம் பெற்ற பெரியவரிடமிருந்து கேட்டு திருத்திக் கொள்வதற்குமாகவே உருவாக்கப்பட்டது. தனிமையில்தான் உங்களுடைய யோக பயிற்சி முழுமை பெறும். தம்பதிகளாக இருந்தால் இருவரும் இணைந்திருந்து யோக பயிற்சியை செய்யலாம். கூடுமான வரையிலும் தனிமையை கடைபிடிப்பது நல்லது. அதற்கு அடுத்தபடியாக முக்கியமாக நாம் சொல்ல வேண்டிய ஒரு கருத்து இருக்கிறது. இந்த யோக பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் வெட்ட வெளியிலே அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்யலாமா என்று கேட்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு. சித்தர்களுடைய ஜீவசமாதிகளுக்கோ அல்லது வேறு ஏதாவது இடங்களுக்கோ காடு மலைகளுக்கோ சென்று வெட்ட வெளியிலே அமர்ந்திருந்து இந்த யோக பயிற்சியை செய்யும் போது மனதுக்கு ஆறுதலாக இருக்கிறது என்று அப்படி செய்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. அறையிலே அமர்ந்திருந்துதான் யோக பயிற்சி செய்ய வேண்டும். அறையும் கூட கடினமான தொல்லைகளை கொடுத்துவிடும் என்பதற்காகவே சித்தர் பெருமக்கள் மலை குகைகளுக்குள்ளே சென்று அமர்ந்து யோக பயிற்சிகளை மேற்கொண்டார்கள். வெட்டவெளி தியானம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியது. வெட்டவெளியிலே பயிற்சி செய்யும் போது நாடிப்பிழை என்பது ஏற்பட்டுவிட்டால் வெளியிலே இருந்து ஆகாய மார்க்கமாக சஞ்சரிக்கக்கூடிய சித்தர்கள் உங்கள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும், அல்லது உங்கள் உடலை அவர்கள் அபகரித்துக் கொண்டு விடவும் கூடும். இவையெல்லாம் அனுபவத்திலே பெரியவர்கள் சொல்லிய கருத்துக்கள். அடுத்து முக்கியமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று. இந்த மூன்று விடயங்களை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். வயிறு காலியாக இருக்கும் போது மட்டும் பிராணாயாம பயிற்சியை செய்யுங்கள். வேண்டிய அளவிற்கு தண்ணீர் பருகுங்கள். உங்கள் உடலுக்கு ஒத்து வரக்கூடிய உணவை மட்டும் உட்கொள்ளுங்கள். சத்தானது என்பதற்காக கண்ட உணவுகளையும் உட்கொள்ளாதீர்கள். இது யோக பயிற்சி செய்பவர்களுக்கு மட்டுமல்ல, சாமானியர்களுக்கும் இது பொருந்தும். சத்தான உணவு என்று எவரோ ஒருவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக உடலுக்கு ஒவ்வாத ஒன்றை உண்ணக்கூடாது.
மனித உடல் இயங்குவதற்கு ஆறு சுவைகள் ஆதாரமாக இருக்கின்றன. இந்த ஆறு சுவைகளை கொண்டு ஏழு தாதுக்களை உடல் உற்பத்தி செய்து கொள்ளுகிறது. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஆறு சுவைகளிலே உங்கள் உடலுக்கு எந்த சுவை தேவையாக இருக்கிறதோ அந்த சுவையைத்தான் உடல் கிரகித்துக் கொள்ளும். மற்றதை விஷம் என்று தள்ளிவிடும். நாம் முதலிலே சொல்லியதைப் போல உள்ளிழுத்தல், வெளித்தள்ளுதல் என்கிற இரண்டு நிலைகளில் தான் உடல் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே உங்கள் உடலுக்கு ஒவ்வாத ஒன்றை சத்தான ஒன்று என்று உட்கொண்டு விடாதீர்கள். இது மிகப்பெரிய பாதக விளைவுகளை ஏற்படுத்த செய்யும். முக்கியமாக யோக பயிற்சி செய்யும் போது தூய வெள்ள ஆடை மட்டுமே அணிந்து பயிற்சி செய்யுங்கள். உள்ளாடை கூட வேறு நிறத்தில் இருக்கக்கூடாது. முடிந்தால் தனி அறை உங்களுக்கு இருந்தால் நிர்வாணமாக அமர்ந்திருந்து யோக பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் பிரபஞ்ச பேராற்றல் உடல் முழுவதும் சுலபமாக ஈர்க்கப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்பட செய்யும். இவற்றையெல்லாம் சரியாக கடைபிடித்தால் நிச்சயம் நீங்கள் நல்லதொரு சிறந்த யோக பயிற்சியிலே நிபுணத்துவம் பெற்றவராக மாறிவிட முடியும். பிறகென்ன, யோக பயிற்சியிலே முதிர்ச்சி என்பது ஏற்பட ஏற்பட எல்லாம் உங்களுக்கே விளங்கிவிடும். கூடுமான வரையிலும் தனிமையிலேயே அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்து ஞானத்தை பெறுங்கள் என்று நாம் இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, அவ்வப்போது பலர் கேட்டிருந்த கேள்விகளுக்கு அவ்வப்போது நாம் பதில் சொல்லி இருந்தாலும் கூட அவற்றை தொகுத்து ஒரு தொகுப்பாக இப்போது இங்கே சொல்லி இருக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய பதிவுகளை கேளுங்கள். நாம் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் மற்றவரிடத்திலே சொல்லுவதை தவிர்த்து விடுங்கள். நிச்சயமாக யோக வெற்றியை பெறுவீர்கள் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.